அடிக்கடி பெரிய பெரிய கூட்டங்கள், பெரிய பெரிய போராட்டங்கள், பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் பார்க்கறது இந்த இடத்துல தான். இந்த இடத்துல ஏதாவது முக்கியமான போராட்டங்கள்ண்டா இந்த இடத்த வளைச்சிருவாங்க. இதுதான் புகையிரத நிலையம் கொழும்பு. வெளியே இருந்து பார்க்க சட்டப்படி இருக்குது, எல்லாமே நல்லா தான் வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல நின்றமுண்டா கொழும்பு கோல்ஃபேஸ், கொள்ளுப்பட்டி, பம்பளப்பட்டி, எங்க வத்தலையா எங்க போகணுமோ எல்லா இடத்துக்கு போற பஸ்ஸும் எல்லா இடத்துக்கு போறதும் இதுல வரும். எனக்கும் தெரியாது, தெரிஞ்ச அளவுக்கு தான் சொல்றேன், மாறி மாறி சொல்றேன்னு தெரிய இல்லை. அதே மாதிரிக்கு அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஒரு இடம் ஒன்று இருக்கு, சட்டப்படி இடம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல போய் நின்று உங்களுக்கு இன்னும் அழகா வந்து கொழும்பு நகரம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சட்டப்படி காட்டுறேன். சில நேரத்துக்கு பார்க்குற உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். ஆனால் என்னுடைய விஷயம் என்ன அப்படின்னா வந்து இலங்கைன்றது ஒரு அழகிய நாடுன்னு, அழகிய தீவு. அப்போ ஒரு வெளிநாட்டிலேருந்து வெள்ளைக்காராக்கள், எங்கட தமிழாக்கள், இப்படி ஒவ்வொரு ஆக்களும் வராங்க. வரும்போது பார்க்கும்போது ஒரு ஆசை ஒன்று வரும், என்னடாப்பா கொழும்பு அப்படின்றா வந்து இப்படி இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்கு, மோசமா இருக்கு, ஒரு ப்ரொஃபரான ஒரு திட்டம் இல்லாம வந்து ஒரு பிளான் இல்லாம எல்லாமே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்னு. அப்போ அதனால அழகான முறையில் பாருங்க, ஒரு சிக்னல் போர்டு, சிக்னல் இது கூட போட்டு இல்லை. இப்போ இந்த வாகனமெல்லாம் வந்து போலீஸ் தான் கண்ட்ரோல் பண்றாங்க. ஆனா ஒரு சிக்னல் ஒன்றை போட்டிருந்தா ஒட்டவா எல்லாமே பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், அழகா செய்யலாம், பெருசா வந்து மனக்கடை தேவையில்லை. கொழும்புல இன்னொரு விஷயத்தை வந்து நீங்க நோட் பண்ணலாம், யாருமே மெதுவாக போகவே மாட்டாங்க, வேகம் வேகமாக தான் போவாங்க. இப்போ நானே வந்து மெதுவாக போகிற ஆள் தான், ஆனால் நானே வந்து வேகமாக நடக்கிறேன். ஏனெண்டா எல்லாரும் அந்த மாதிரி தான் நடந்து போகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் தானாகவே நாங்களும் வேகமாக தான் நடந்து போகிறோம். என்ன வேகம், எல்லாமே ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக தான் இருப்பாங்க. நடந்து போகிறத வச்சே எடுத்துக்கொள்ளலாம். எப்படி இடம் என்று பாருங்கள், சட்டப்படி இடம்டா. நான் கொஞ்சம் நேரத்துக்கு வந்துட்டேன். இதெல்லாம் இல்லைண்டா இதெல்லாம் கடை, இது எல்லாமே வந்து கடையாக தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க, சட்டப்படி வியூ ஒன்று உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. இதுதான் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொழும்பு புகையிரத நிலையம் இருக்குது, கோட்டை புகையிரத நிலையம். இதுதான் மெயினான எல்லா இடத்துக்கும் போகிற பஸ் வந்து மெயினாக இந்த பக்கம் வரும். இந்த பக்கம் வர்ற பஸ் எல்லாம் கொழும்பு கோல்ஃபேஸுக்கு போகலாம், கொள்ளுப்பட்டிக்கு போகலாம், பம்பளப்பட்டிக்கு போகலாம், வெள்ளவத்தை, இப்படி எல்லா இடத்துக்கும் போகலாம். அந்த பக்கம் போகிற பஸ் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், மட்டக்குழிக்கு போகலாம், அப்புறம் வத்தலைக்கு போகலாம், நிகம்புக்கு போகலாம், ஜாயலை, அப்படி அந்த மாதிரி இடங்களுக்கு போகிற பஸ் வந்து அந்த பக்கம் இருக்குது. இது வந்து நிறைய நிறைய இப்போ நான் நேரத்துக்கு வந்துட்டேன், இல்லைண்டா இந்த பக்கமும் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு. இப்போ தான் கொழும்புல நிற்கிற ஃபீலே வருது அந்த பில்டிங்கெல்லாம் தெரியும் போது. உண்மை அழகான இடம் ஒன்று தான், அழகான இடம் ஒன்று தான். இன்னும் அழகாக செய்யணும். இப்போ புது அரசாங்கம் வந்தோடனே நிறைய விஷயங்களை செய்கிறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்கு காலையில் வியூ. சட்டப்படி இருக்கா?
கொழும்பு நகர சுத்தி வந்து பாருங்கோ, விதவிதமா Lover's ஜோடி தானுங்கோ. ஆனா அது மட்டும் உண்மை, எங்க பார்த்தாலும் ஒரு தனியா ஒரு போயோ ஒரு தனியா ஒரு கேர்ளை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாம் ஜோடி ஜோடியா தான் தெரிகிறாங்க. அது மட்டும் அந்த பாட்டு யார் படிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. நான் நினைக்கிறேன் இந்த ஃபெஸ்ட்டாக வந்து மட்டக்குழி இல்லை வகீசன் ஒரு புது பொடியன் ஒன்று படிச்சிருக்கு ஜஃப்னால வந்து நல்ல ஃபேமஸாக இருக்குது. ரெப்பாடகன் ஒருத்தன் செம்மையா படிக்குது. கொழும்பு நகரை சுற்றி வந்து அதுக்கு முதல்ல அந்த பாட்டு ஒன்று நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இந்த தம்பியும் இப்போ புதுசாக பாடியிருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் அந்த பாட்டில் சொல்றது தான் உண்மை. கொழும்பு நகரை சுற்றி வந்து பாருங்கோ, விதவிதமா Lover's ஜோடி தானுங்கோ. இப்போ இந்த விஷயம் மட்டும் உண்மைதான். ஏனெண்டா கொழும்புல எங்க சுற்றி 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 பார்த்தாலும் ஜோடி ஜோடியாக தான் தெரிகிறாங்க. தனியாக யாரும் தெரிகிறத பார்க்கவே முடியல. Lover's ஜோடி தான் கூட, அதில் ஒன்றும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பாட்டில் வந்து சரியாக தான் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. நான் முதல்ல அந்த பாட்டை ஒன்று கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்போவும் ஒரு வகீசன் என்று சொல்கிறேன் ஒரு சகோதரம் ஒன்று பாட்டு படிக்கிறது நல்லா ஃபேமஸ் என்று நினைக்கிறேன். விஜய் ஆண்டனியோட ஏதோ படத்துலையும் வந்து பாடி இருக்கு. இப்போ மார்னிங்கும் பார்த்தேன் சட்டப்படி பாடுது. இந்த தமிழுண்டா சும்மா பக்கா ஒரு கூஸ் பம்ப்ஸ்ன்னு வாங்க, அந்த மாதிரி இருக்குன்னு அந்த தம்பியோட பாட்டை கேட்கும்போது செம்மையா இருக்கு. உண்மையாவே வாழ்த்துக்கள். சட்டப்படி இன்னும் முன்னுக்கு வரணுமால். இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் போலீஸ் ஆக்கள் நின்று டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த நீங்க பின்னுக்கு பார்க்குற இந்த இடம் எல்லாமே இது ஒரு மேம்பாலம். அந்த பக்கம் இருந்து புகையிரத நிலையத்திலிருந்து இந்த பக்கம் கடந்து வரும். ஆனால் அந்த மேம்பாலம் முழுக்க கடைகளாக தான் இருக்கு, எக்கச்சக்கமான கடைகளாக இருக்கு. ஆனால் இன்றைக்கு நான் நேரத்துக்கு வந்தனால இல்லையா, இல்லைண்டா இந்த கடைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரிக்கான ஆக்களை நிறைய பேரை நீங்கள் எங்கள் கொழும்புல பார்க்கலாம். இப்படி இந்த சூழ்நிலைகளை உண்மையாகவே இந்த சூழ்நிலைகளை மாற்றணும். எப்படி இருக்கு? எல்லா கடைகளையுமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். உங்களுக்கு என்ன கடை இல்லை, எல்லா கடையும். உங்களுக்கு சாப்பிடணுமா, உடுப்பு வாங்கணுமா, கண்ணாடி வாங்கணுமா, பர்ஸ் வாங்கணுமா, கலுசன் வாங்கணுமா, காய்ச்சட்டை வாங்கணுமா, ஷர்ட் வாங்கணுமா, எல்லாமே ஒரு ஒரு பக்கம் எங்கே யாரை கூப்பிடுறாங்க அப்படின்னே தெரியாது. கை தட்டுவாங்க, கால் எழுப்பாங்க, கை எழுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இடங்களை நான் உங்களுக்கு சும்மா காட்டுறேன்னு பாருங்க. இதுதான் கொழும்பு. வீட்டில் இருந்த மாதிரிக்கே கொழும்புக்கு வராதவங்க பாருங்க கொழும்பு எப்படி இருக்குண்டு.
மாட்டுப்பட்டாரு.
இப்போ நம்ம போகிற இடம் கூடுதலாக அந்த பேக்ஸ் ஐட்டம், சப்பாத்து அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீஃபாக வாங்கலாம். அந்த மாதிரியான ஒரு இடம் தான் அந்த இடம். இப்போ காலையிலன்றனால இப்போ தான் எல்லாருமே வந்து கடைகளை எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணுறாங்க.
போய் கதைக்கலாம். காலையிலேயே ஓப்பன் பண்ணும்போது சும்மா கதைச்சி போட்டு நம்ம வாங்கலாண்டா, அது சரியில்லை. அதனால் நம்ம டிஸ்டர்ப் பண்ணவும் கூடாது. நம்ம வீடியோ எடுக்கிறோம்ன்றதுக்காக இன்னொரு ஆட்களுகளை வந்து தொந்தரவு பண்ணவும் கூடாது. கொழும்பு நகர சுத்தி வந்து பாருங்கோ, எல்லாம் அனொரு ஐயாட மாற்றத்தில் போகுதுங்கோ. இப்போ அப்படித்தான் இருக்குது. எல்லாத்தையுமே பார்க்கும்போது முதல்ல விட நிறைய சேஞ்ச் இருக்குதுண்ணே. இப்போ இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு பிற்பாடு நிறைய சேஞ்ச் கொண்டு வந்திருக்கிறாங்களேண்டா. முதல் வந்து இப்படி துப்புரவாக்கி இருக்கிறாங்களா, அதே பெரிய ஒரு விஷயம். என்னட்டம்மா,
பால் ஒரு
என்ன பெயர் அம்மாட?
இந்திராதேவி.
என்ன பெயர்?
இந்திராதேவி.
இந்திராதேவி. தமிழா? எங்க இருக்கிறீங்க நீங்க?
நான் கழனியில் தான்.
கிளனிலையா? இப்போ என்ன செய்யறீங்க இங்க? என்ன தொழில் உங்களோட?
மனநோய்.
மனநோயா உங்களுக்கா? பிள்ளைகள் இருக்காங்களா?
பிள்ளைய 3 இருக்காங்க, பார்க்க மாட்டாங்க.
அப்படியா?
புருஷன் வேற கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு. எனக்கு மனநோய்க்கு பிற்பாடு
அப்படி சொல்லக்கூடாது, அப்படியெல்லாம் ஒரு நோயும் இல்லைண்ணே.
மருந்து இருக்கிறேன், மாதம் மாதம் ஊசி போடுறேன்.
ஆ, அப்போ என்ன செய்யற நீங்க? நீங்க தொழில் என்ன, உங்களோட வருமானம் என்ன, யார் உங்களை பார்க்குறாங்க?
நான் கையேந்தி ஏதாவது பிச்சை எடுத்து சாப்பிடுவேன்.
ஏதாவது ஒரு சின்ன தொழில் ஒன்று செய்யலாம் தானே?
சேலை கால் ரெண்டு வேலை
அப்படியா? சரி சரி. அப்போ கவலைப்படுறா இல்லையா பிள்ளைகள் எல்லாம் பார்க்கல அப்படி இப்படின்ட்டு?
பார்க்குற கவலைப்படுற என்ன செய்ய?
அப்போ எங்கே தங்குறீங்க, எங்கே தூங்குறீங்க?
நான் கழனியில் ரூம் ஒன்று எடுத்து தங்குறேன்.
ரூமில் தங்குறீங்களா?
மருந்து குடிக்கிறேன், மாதம் மாதம் ஊசி போடுறேன்.
நல்லா தானே இருக்கிறீங்க, அப்புறம் என்ன?
அப்படித்தான் சொல்கிறாங்க. அதனால தான் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. வரும்போது சொல்லுவேன், இப்படித்தான் அப்படித்தான்.
ஆ, ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, சரியா? என்ன பெயர் சொன்னீங்க?
இந்திராதேவி.
இந்திரா தேவி. ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. வாழ்க்கைன்றது எல்லாம் இன்பம் துன்பம் எல்லாம் கலந்தது தானே. பிள்ளைகள் பார்ப்பாங்க, பார்க்காம விடலாம். நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. இந்த உலகமே சில நேரத்தில் மோசமாக எங்களை ட்ரீட் பண்ணுமேனே, நீங்கள் பார்க்காத விஷயங்களா? ஆனாலும் ஏதாவது ஒரு சின்ன தொழிலாவது செய்து நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும், சரியாம்மா? என்னண்டு
பால் ஒரு பேக்கெட்.
பால் ஒரு பேக்கெட்டா?
ஆ
சரி, நான் காசு தரேன், நீங்கள் போய் வாங்கிக்கோங்க, சரியா?
ஆ ப்ரெஷர் மருந்து குடிக்கிறேன், அதனால தான் கேட்குறேன்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதில் என்ன இருக்குது, கேட்குறது தானே.
இந்த ஊர்
நான் வந்து திருகோணமலை. சரி சரி. செருப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை.
செருப்பு போட எல்லாம் கால் எரியுது.
அப்படியா? ஆ
செருப்பு வச்சுருக்கேன் பேக்கில், கால் எரியுது.
ம். என்ன நினைக்கிறீங்க இந்த வாழ்க்கையை பற்றி?
வாழ்க்கையை பற்றி வெறுத்து போய்தான் இருக்கேன், வெறுத்து போய்தான் இருக்கேன்.
ஆ ம்.
என்ன செய்ய, சாகுறதுக்கு மருந்தும் குடிச்சிட்டேன். பேமெண்டில் இருக்கனால, வெக்கத்தினால மருந்தும் குடித்து சரி,
ஏன்? ஐயோ. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. மருந்தெல்லாம் குடிச்சா அப்படித்தான். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் நல்லவங்கன்னு சொல்கிறவங்களுக்கு அப்படி 100க்கு 100% நான் தான் நல்லவன்னு நான் சொல்கிறேன்னு வைங்களே, நான் தான் பயங்கர மோசமான ஆளாக இருப்பேன். <laughs> ஜனாதிபதியால் கூட வந்து நல்ல ஆளாக இருக்க முடியாது. விளங்குதா? இந்த உலகத்தில் கடவுளை தவிர மனுஷனால 100க்கு 100% நான் நல்லவன், தப்பு பண்ணாதவன், ஒரு பாவமுமே செய்யாதவன் என்று சொல்றதுக்குன்ற ஒருத்தருமே இல்லை. அதனால் ஒன்றும் வெக்கப்பட தேவையில்லை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழுங்க. பிள்ளைகள் பார்க்குறாங்களோ பார்க்க இல்லையோ, மோசமான சூழ்நிலையோ நல்ல சூழ்நிலையோ சந்தோஷமா வாழ வேண்டியதா. பின்னால் ஏதாவது முடிஞ்சதை நான் சின்ன விஷயத்தை உங்களுக்கு செஞ்சுட்டு போக போகிறேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் என்னால் செய்ய முடியாதானே. அப்போ நீங்கள் சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு நீங்கள் உங்களை தான் நம்பணும். சரியா? நீங்களும் ஒரு அம்மா மாதிரி தான், கவலைப்பட தேவையில்லை. கடவுள் உங்களோட துணை இருப்பேர்.
என் மகன் உங்களை மாதிரி தான் உயரம்.
அப்படியா? சந்தோஷம். கொழும்பு வந்தால் நல்லா சந்தோஷமா தான் இருக்குதுப்பா. நிறைய துன்பமான விஷயங்களை பார்க்கல தானே. உங்களை மாதிரி நிறைய பேரை சந்திச்சேன் நான். உண்மையாக ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி இருக்குது. சரிதான். நான் அவ்வளோ பெரிய காசுக்காரனெல்லாம் இல்லை, சரியா? நானும் சாதாரண ஆள் தான்.
அப்படி தெரியலையே, உங்களை நல்லா காசுக்காரர் மாதிரி தான் தெரியுது.
விலங்குகள் என்னண்டு
காசுக்காரர் மாதிரி தான் தெரியுது.
யார் நானா? நான் ஒரு சாதாரண ஆளப்பா. சரி பாயா. உண்மையாக ஒவ்வொருத்தவங்களுக்கு அவங்களோட சூழ்நிலை அவங்களுக்கு தான் தெரியும். இருந்தாலும் அரசாங்கங்கள் என்ன செய்யணும்டா, இப்படி நிறைய ஒரு ஒரு எந்த ஒரு தொழிலும் செய்ய முடியாமல் ஒரு மோசமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஆட்கள் அந்த கொழும்பு பெட்டால பார்க்கலாம். அவங்களை வந்து ஒரு அநாத ஆசிரமோ இல்லாவட்டிக்கு அவங்களை வந்து ஏதாவது ஒரு பராமரிக்கிற நிலையங்களில் வச்சு பராமரிக்கிறதோ இல்லாட்டி ஏதாவது ஒன்று. நிறைய அம்மாமார்களை நம்மளால் பார்க்க முடியுது. அவங்களுக்கு படுக்கிறதுக்கு வீடு இல்லை, பிள்ளைகள் பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அரசாங்கம் கவனம் எடுத்து உங்களோட அம்மா அப்பா அம்மார் மாதிரிக்கு நினைச்சி, முக்கியமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுகளையெல்லாம் ஒரு கவனத்தில் எடுக்கணும். எடுத்து நிறைய வயசு போன ஆட்கள்கள்லாம் இருக்கிறாங்களே, எவ்வளவோ துன்பங்கள் கட்டாயம் பார்க்கணும். <laughs> வாரணமா பாயா. இரவு பஸ்ஸில் போகணும், இரவு பஸ்ஸில் போய்கொண்டு எல்லாத்தையுமே சுற்றி காட்டணும்ட்டு எனக்கும் ஆசையாக இருந்தது. ஆனால் கடும் மழை பெஞ்சனால முடியலை. சரி பகல்லையாவது போவோம்ட்டு தான் வந்து பஸ்ஸில் போகிறேன். பாப்பம் எப்படி இருக்குது அப்படின்றத பாப்போம். நீங்களும் பாருங்கள். உண்மையாகவே இந்த வாழ்க்கைன்றது ஒரு சட்டப்படி வாழ்க்கை. என்ன ஒரு இன்பம் துன்பம் பிரச்சனைகள் எல்லாமே கலந்தது தான். ஆனால் என்ன ஒரு குறுகிய வாழ்க்கை. இந்த குறுகிய வாழ்க்கையில் நம்மட மனசாட்சிக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். அதே சமயத்தில் நாங்கள் நல்லவங்களோ கெட்டவங்களோ அது நம்மட மனசாட்சிக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். நான் புரிஞ்சு கொண்டது, இன்னொருத்தவங்களுக்கு நாங்கள் நல்லவங்க கெட்டவங்கண்டு புரிய வைக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சோம்டா மோசமான நிலைமையில போய் நிற்போம்ட்டு நினச்சி கொண்டேன். பஸ்ஸில் இப்போ போவோம். பம்பளப்பெட்டி ஏன்டா புழுவாங்குது பம்பளப்பெட்டி.
சாரி ப்ரோ, சட்டப்படி இருக்கு பாருங்க, இடங்கள் எல்லாம் எப்படி இருக்குண்டு. கோல்ஃபேஸ் கொழும்புல இருக்கிற இந்த மாதிரி பஸ்ஸுகள் ஏறினா ஒரு பைலா மாதிரி பாட்டுகள் தான் போடுவாங்க. கேட்கறதுக்கு ஒரு வைபாவும் இருக்கும். நீங்க இந்த மாதிரிக்கு பஸ்ஸுகளில் போகும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான பாட்டுகள் கேட்டிருக்கிறீங்களா? எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லுங்க. அப்படியே முன்னுக்கு பாருங்க, எவ்வளோ வாகனம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கிறோம்டா,